அது என்ன தெரியுமா? கத்திரிக்கோலை எடுத்து வச்சிருக்கிறியே, இங்கேருந்து எடுத்த நீ? சொன்ன கேளுடா, வாய் கிழிச்சிரும், ரத்தம் வந்துடும். அது உனக்கு விளையாடுற ஜாமான் இல்லை. சொன்ன கேட்குறியா? கோவப்படக்கூடாது. நம்ம தூங்க போகலாம்ல, நைட் ஆயிடுச்சுல, 10 மணி ஆயிடுச்சு. இந்நேரத்துக்கு போய் இதை தூக்கிட்டு வந்து வச்சிருக்கியே நீ. கொடுத்துருடி தங்கம், கொடுத்துருடா. என்ன எடுத்துட்டு வர? பிஸ்கட் எடுத்து. ஏய், கடிச்சிரும் தம்பி. அவ சரியான கோவத்துல இருக்கிறா. நீ என்ன டக்குன்னு போற அவள்கிட்ட? ஆட்டி பாரு, பக்கத்துல கடிச்சிட போறா. அவ பாரு எவ்வளோ கோவத்துல இருக்கான்னு. அவ பாரு எப்படி வச்சுட்டு இருக்கா பாரு. அதுதான் பிஸ்கட் எடுத்துட்டு வான்னு சொன்னேன். அவ பிஸ்கட் ஒன்று கொடுத்தா அவள்கிட்ட இருந்து வாங்க முடியாத. இப்போ என்ன கோவம்னா அவளுக்கு, மாடியில் மொட்டை மாடியில் படுத்திருந்தா, அந்த துணியை எடுத்துட்டு வரவும் ஒடியாந்துட்டா. அந்த கோவத்தில் இருக்கிறா. வா, எவ்வளோ அது எவ்வளோ புத்திசாலித்தனமாக இருக்கு பாரு. நம்மளெல்லாம் விட பயங்கர புத்திசாலியாக இருக்கு பாரு அது. இந்த தலைவணி தூக்கிட்டு போ, அங்கேயே பாய் இருக்கு. இந்தா. இல்லை இல்லை, அது டேஸ்ட் பண்ணிட்டு திருப்பி இதை எடுக்கிறதுக்கு வந்தாலும் வருவா, பார்ப்போம்.
எங்கே எடுத்தா?
தெரியல. அமுதாத்தை வந்து ஒயர் நறுக்கிறதுக்கு எடுத்துச்சு. இப்போ எங்கே வச்சிருந்துச்சுன்னு தெரியல. நான் இப்போ வந்து பார்க்குறேன். அதை எடுத்து வச்சுட்டு அவ்வளோ சேஃப்டியாக வச்சுட்டு உட்காந்துருக்குறா. வா வாடி தங்கம், பாருடா. பா எவ்வளோ அழுத்தம் பாரேன், எவ்வளோ கெட்டி, அவ்வளோ தெரியுது பாரேன் அவளுக்கு. அவளோட தான் பிடுங்க போகிறோன்னு. அப்பா சாமி, முடியல என்னால். பத்தியா?
வீடியோ எடுத்துக்கிட்டே.
ஆ? என்னதே?
நீங்கள் வேறு யூடியூபர் ஆகிட்டு எல்லாத்தையும் வீடியோ எடுத்து.
அப்புறம் என்ன பண்ணுறது? அக்கா எந்திரிச்சு வந்து அந்த பிஸ்கட்டை சாப்பிட்டுட்டு ஆ ஆ ஏய் பார்த்து டபக்குன்னு கடிச்சிருவான். பத்தியா? நீ போறியா? எவ்வளோ அலர்ட்டாக போய் நிற்கிற பத்தியா? அழகி வா, அழகி விடிய பிஸ்கட் தரேன். விடிய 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 தங்கம். இப்போ எதையாவது தூக்கிட்டு வந்து போச்சு. என்னடா இப்படி கோவப்படுறா? எப்படிடா இவளை சாந்தப்படுத்துறது? தேடுறா பாரு, அதை வேற ஓப்பன் பண்ணிட்டா பாரு. அழகி அடிச்சிருவேன். குச்சி எடுக்குவா? குச்சி போட்டனா பாரு. ஏய்.
ஐயோ, எனக்கு பயமா இருக்கு தம்பி. பண்ணுவ? ஆ, இப்போ என்ன பண்ணுவ? பாயை போட்டு கத்திரிக்கோலை முடியாச்சு. அடுத்து சீப்பு அங்கே பாரு எப்படி கடிக்கிறானு. ஐயோ, என்ன இப்படி கோவப்படுறா? ஓடு, போ போ, கீழே போ, போய் படு, போ, போடா. இப்போ பாரு, அதுக்கப்புறம் அவளே சாந்தமாயி அப்புறம் வருவா பக்கத்தில்.